எல்லா கோள்களும் இக்கணத்திலிருந்து உனக்கு சாதகமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். எந்த கோள்கள் உனக்கு சாதகமாக இருந்தால் உன் வாழ்க்கையின் விருப்பங்கள் நிறைவேறுமோ, உன் வாழ்க்கையின் எல்லையில்லாத மகிழ்ச்சியை நீ காண்பாயோ, அந்த கோள் இப்பொழுதிலிருந்து இக்கணத்திலிருந்து உனக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக மாறிவிடும். அதிர்ஷ்டமான ராசியில் நீ பிறந்திருப்பதால் தான் இப்பொழுது என்னுடைய வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய் என்பதை தெரிந்து கொள். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் இக்கணம் முதல் தொலைந்து போகின்றது என்பதை தெரிந்து கொள். நீ தேடினாலும் கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு நெடு தூரம் விலகி செல்ல போகின்றது. இத்தனை நாள் நீ எதிர்பார்த்து காத்திருந்த அந்த இன்பங்கள் உன்னுடைய வாழ்வை வந்து அடைய போகின்றது. எங்கெல்லாம் நீ சில விஷயங்களை தேடி அலைந்தாயோ அதே இடத்தில் இப்பொழுது உன் கண்களுக்கு புலப்படக்கூடிய வகையில் அந்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்கும். உன்னுடைய மனம் மிகவும் மகிழ்ச்சி அடையும். சந்தோஷத்தை சர்வ நிச்சயமாக நீ அனுபவிப்பாய். இன்பங்கள் என்ற ஒன்று உன்னுடைய வாழ்க்கையில் இனி அதிகமாக இருக்கும். என்னுடைய சொல் கருணை எப்பொழுதும் குணமாக்க முடியாத விஷயங்களையெல்லாம் குணமாக்கும். செய்ய முடியாத நிகழ்வுகளையெல்லாம் செய்து காட்டும். எப்பொழுதும் நீ என்னுடைய நினைவாகவும் சுறுசுறுப்பாகவும் இருப்பாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் பல நன்மைகள் வந்து சேரும். ஏதோ ஒரு விஷயம் உன்னுடைய மனதிற்குள் வலியை ஏற்படுத்தி கொண்டிருந்தாலும் அந்த எல்லா விஷயங்களையும் குணப்படுத்தி உன் வாழ்விற்கு நன்மையை உரிய காலத்தில் என்னால் கொடுக்க முடியும். என்னால் ஆசீர்வதிக்கப்பட்ட குழந்தையாக நீ இருப்பதால் உன்னுடைய மகிழ்ச்சி இனி அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்திற்காக ஒரு நபரை நீ தேடி சென்றாய். அந்த விஷயம் அவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. மீண்டும் திரும்பி நீ இருந்த இடத்திற்கே வந்து விட்டாய். என்னிடம் வந்து அப்பா இது நடக்கவில்லை, கிடைக்கவில்லை என்று மன்றாடுகின்றாய். அவர்களுள் மனமாற்றத்தை நான் கொண்டு வந்து உனக்கு நிறைவான பதிலையும் உன் வாழ்விற்கு தேவையான இன்பத்தையும் அவர்களின் மூலமாக கொடுக்க அவர்களுள் மனமாற்றத்தை நான் ஏற்படுத்தி இருக்கின்றேன். வலிகள் இருக்கும் இடத்தில் என்னுடைய திருநீற்றை நீ உதியாய் பயன்படுத்த அந்த இடத்தில் இருக்கக்கூடிய வலிகள் எல்லாம் பறந்தோடிவிடும்.
எனக்காக இரண்டே இரண்டு தட்சிணைகளை மட்டும் முன்வைத்து தினம்தோறும் பூஜை செய். நம்பிக்கை, பொறுமை என்கின்ற அந்த இரண்டு தட்சிணைகளை தான் நான் உன்னிடம் இருந்து எதிர்பார்க்கின்றேன். வெறும் கையோடு என் முன் நின்று நீ தியானம் செய்வதையோ, வெறும் கையோடு என் முன் நின்று நீ வழிபடுவதையோ விரும்பவில்லை. இந்த இரண்டு நாணயத்தையும் நீ கரம் கொண்டு வந்து என்னிடம் நின்றால் நீ கேட்டதை கொடுக்க நான் மகிழ்வடைகின்றேன். நம்பிக்கை, பொறுமை என்கின்ற இரண்டு நாணயத்தை உன் கரத்தில் வைத்து என் முன் நீ நின்றால் போதும், உன் வாழ்விற்கு தேவையான எல்லாவற்றையும் உன் கரம் நிறைய நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். என் அன்பு குழந்தையாகிய நீ கடவுள், அரசன், ஞானி, குரு என்று யாரை பார்க்க சென்றாலும் வெறும் கையோடு போகலாகாது. என் அன்பு குழந்தையாகிய நீ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தர்மத்தை நீ செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். தானமும் தர்மமும் தலைமுறை தலைமுறைக்கும் தலை காக்கக்கூடியது. நீ செய்யக்கூடிய புண்ணியமாக அது மாறும். தக்க தருணத்தில் வந்து உன் கர்மாவிலிருந்து உன்னை விலக்கி வைத்த அந்த புண்ணியங்கள் தான் உன்னை காத்து நிற்கும். நீ எதை செய்ய விரும்பினாலும் என்னுடைய நினைவோடு செய், என்னுடைய துணையோடு செய், நம்பிக்கையோடு செய், அது வெற்றியாக மாறும். உன் மனதை புரிந்து கொள்ளாமல் சிலர் நடந்து கொள்கின்றார்கள் என்றால் அதற்கும் காரணம் இருக்கின்றது. உன்னுடைய செயல்பாடுகள் அவர்களுடைய மனதிற்கு முரண்பாடாக இருப்பதால் உன்னை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கின்றார்கள். உன்னை முழுமையாக புரிந்து கொண்டு ஏற்றுக்கொள்ளக்கூடிய தருணம் விரைவிலேயே வரும். உன்னுடைய பிள்ளைகள் நலமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றாய். உன்னுடைய துணை நலமாக வாழ வேண்டும் என்று விரும்புகின்றாய். எல்லோருடைய ஆரோக்கியமும் நலமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றாய். உலக மக்கள் யாவருடைய நலனிலும் கூட அக்கறை கொண்டுள்ளாய். இறைவனிடம் பிரார்த்திக்கும் பொழுது எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்று பிறருக்காக முழு மனதோடு பிரார்த்தனை செய்யும் உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய உச்சத்தை எட்டும். எந்த அளவிற்கு தர்மம் செய்கின்றாயோ, இரக்க குணம் கொண்டு பிறருக்கு உதவ முற்படுகின்றாயோ, அந்த அளவிற்கு என் மூலமாக உன்னுடைய வாழ்க்கைக்கு உதவிகள் கிடைக்கும். பெருந்தன்மையோடு பல இடத்தில் நீ நடந்து கொண்டிருக்கின்றாய். அந்த தாராள குணமானது உன்னை பல இடத்தில் பணிவோடு நடக்க அனுமதித்திருக்கின்றது. பயபக்தியோடு இரக்கத்தோடு எப்பொழுதும் பிறருக்கு கொடு என்று நானும் அறிவுறுத்துகின்றேன். பிறருக்கு கொடுப்பதன் மூலமாக நீ பெற்றுக்கொள்வாய்.
தான தர்மத்தை என்னுடைய அடியவர்களுக்கு நான் போதிக்கின்றேன். அவர்களுடைய பற்று பணத்திலிருந்து குறைய வேண்டும் என்று விரும்புகின்றேன். உங்களுடைய மனம் மிகவும் சுத்தமடைய நான் வேலைகளை செய்கின்றேன். தட்சணைகளை கட்டாயம் பெறுகின்றேன். இதில் விசித்திரம் ஏதும் இல்லை. உங்கள் கர்மாக்கள் குறைய வேண்டுமானால் எனக்கு தட்சிணையை கொடுத்து அதை குறைத்து கொள்ளுங்கள். என்னுடைய அன்பு குழந்தையாகிய பக்தர்கள் நான் கேட்டதை கொடுக்க ஆயத்தமாகி திரும்ப திரும்ப எனக்கு கொடுத்து அவர்களுடைய கர்மாக்களை குறைத்து கொள்கின்றார்கள். உன்னுடைய கர்மாக்கள் இப்பொழுது அழிந்து உன்னுடைய வாழ்க்கை நலனை நோக்கி பயணிக்க ஆரம்பித்திருக்கின்றது. நான் உன்னிடம் கேட்கக்கூடிய அந்த தட்சணை இரண்டு தான். நம்பிக்கை, பொறுமை, இந்த இரண்டு தட்சணை எனக்கு போதும் உன்னிடத்தில் இருந்து. அந்த இரண்டையும் நீ தொடர்ந்து எப்பொழுதும் எல்லா சூழ்நிலைகளிலும் கொடுத்து கொண்டே இருப்பாயானால் நான் உன் வாழ்க்கையை வெற்றியாக மாற்றி தருவேன். இப்பொழுது எந்த சூழ்நிலையில் உன் வாழ்க்கை இருந்தாலும் அந்த சூழ்நிலைகளிலிருந்து பல மடங்கு இன்பத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையாக மாற்றி உன் வாழ்க்கைக்கு நிம்மதியையும் சேர்த்தே கொடுப்பேன். என்னுடைய இரக்க குணத்தை பல முறை அறிந்து பல நல்ல விஷயங்களை நீ பெற்றிருக்கின்றாய். நான் எல்லோரிடமும் தட்சிணை கேட்பது இல்லை. கேட்காமலேயே தட்சிணை கொடுத்தாலும் நான் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. நான் கேட்டதன் பின் பெறாமல் இருந்ததும் இல்லை. உன்னுடைய உண்மையான பக்திக்கு, உன்னுடைய தூய்மையான மனதிற்கு, உன்னுடைய வாழ்க்கைக்கு இனி சந்தோஷங்கள் பல வந்து சேரும். புண்ணியத்தின் பலனை இப்பொழுது பெறுவாய். தர்மத்தின் பலனை இப்பொழுது பெறுவாய். தேவையற்ற சங்கடங்கள் எல்லாம் விலகி பயனுள்ள விஷயங்கள் உன் வாழ்க்கையில் வந்து சேரும். பயனற்ற விஷயங்கள் எல்லாம் மறைந்து பயனுள்ள விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்வை வந்து அடையும். அதிக பலனை என் மூலமாக பெறுவாய். நல்லது நடக்கும்.